andhagan திரைப்படம் வந்து இப்போது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வந்து ரிலீஸ் ஆச்சு இல்லையா? இந்த படத்துடைய ப்ரொமோஷன்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு வருஷமாக வந்து இந்த படத்துடைய ப்ரொமோஷன் மட்டும் ஒரு ஒரு பண்டிகை வரும். கிறிஸ்மஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் andhagan, Deepavali வாழ்த்துக்கள் andhagan அப்படின்ட்டு, பொங்கல் வாழ்த்துக்கள் andhagan அப்படின்ட்டு ஒரு பண்டிகை கூட மிஸ் பண்ணாமல் அந்தகனுடைய டைட்டிலில் வந்து அந்த பேரை போட்டு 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 விஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரி, எப்படா வரும் இந்த படம், அப்படி என்னடா இருக்குது இந்த படத்தில்? ஆக்சுவலாக வந்து இந்த படம் ரீமேக் படம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ரீமேக் படம் வந்து நான் பார்த்தது இல்லைங்க, நான் இன்னும் இது வரைக்கும் பார்க்கல. நான் டேரெக்டாக andhagan தான் பார்த்தேன். எப்படா இந்த படம் வரும், எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது இதோ வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் நைன்த் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த படத்தை. சரி, இந்த படம் ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருக்க இந்த படம் அப்படி என்ன தான் பண்ணி வச்சுருக்காங்க, போய் தான் பார்ப்போம். ட்ரைலர் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. சரி ஓகே, தியாகராஜன் சார் வந்து ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் டைரக்ஷன் பண்ணுறாரு. நிறைய படம் அவங்க அவங்க சன்னை வச்சு நிறைய படம் எடுத்தார் தியாகராஜன் சார். தன் மகனை வந்து ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவ்வளோ போரா போராடிட்டே வந்துட்டு இருக்காரு. அந்த போராட்டத்துக்கு ஒரு பலன்தான் இந்த andhagan சொல்லணும். நான் உங்கள் ராஜு, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் வாங்க. டாப் ஸ்டார் Prashant அவர்கள் நடித்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெளிவந்திருக்கும் திரைப்படம் தான் andhagan. அந்த andhagan வந்து மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா சந்தோஷ் நாராயணன். அழகான ஒரு மியூசிக்கை போட்டிருக்காருன்னா சொல்லணும். என்னடா எடுத்த உடனே மியூசிக்கை பற்றி பேசுறியா அப்படின்னு சொல்லாதீங்க. அப்படி இல்லை, ஒரு படத்துக்கு ஒரு பலமே வந்து ஒரு மியூசிக் தான் சொல்லணும். அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கு Prashant அவர்கள் நடந்து வரும்போது அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். அதாவது டைரக்ஷன் வந்து நம்ம தியாகராஜன் சார், நம்ம புரட்சி தலைவருடைய தீவிர பக்தர். அவர் இன்று வரை புரட்சி தலைவருடைய கொள்கையில் அவர் என்ன ஒரு வழிகாட்டுதல் பண்ணாரோ அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் வந்து தியாகராஜன் சார் வந்து நடந்துட்டு இருக்காரு. உண்மையிலேயே ஒரு நல்ல மனிதர், நேர்மையான மனிதர்னே சொல்லலாம். நான் பழகுனதை வச்சு நான் சொல்கிறேன். ப்ளஸ் வந்து இந்த படத்தை போய் பார்த்தேன். என்னடா இது andhagan சொல்கிறாங்களே, எப்படிடா இருக்குது இந்த andhagan அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிவ்யூ வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இப்போ தான் லேட்டாக தான் கொடுக்குறேன். யாரும் தவறாக நினச்சிக்க வேணாம். நான் முதல்ல வந்து எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் நான் படம் பார்த்துட்டு நான் சொல்லுவேன். இது கொஞ்சம் டூ லேட் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. andhagan படத்தை போய் பார்த்தேன். நம்ம டாப் ஸ்டார் Prashant அவர்கள் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா திரையில் பார்த்து, அதனால் திரையில் போய் பார்த்துருவோம் அப்படின்ட்டு நம்ம தியாகராஜன் சார் வேறு டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்தேங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த படத்தில் வந்து நான் போய் உக்காந்து படம் பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சீன் கூட எனக்கு வந்து மைண்ட் டைவர்ட் ஆகலை. ஏன்னா அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிட்டார் ஸ்க்ரீனில். அந்த படத்தை அந்த படத்தில் வர ஒரு ஒரு காட்சிகளையும் வந்து அடுத்து அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு நம்மளை தூண்ட வச்சுது, படத்தை பார்க்க வச்சுது இன்ட்ரெஸ்டிங்காக. ஏன்னா அதோட ஸ்க்ரீன் பிளே அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வச்சு அது எவ்வளோ பெரிய ஒரு நாட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்றது படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் வந்து ப கதையை வந்து ஃபுல்லாக சொல்ல மாட்டேன், நான் ஓரலாக சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாத ஒரு Prashant அவர்கள். ஆனால் ஹீரோக்கு வந்து கண்ணு தெரியும். ஏன் கண்ணு தெரியும்னா, கண்ணு தெரியாதுன்னு சொன்னாதான் இந்த காலத்தில் வந்து சுமாராக ஒரு மியூசிக் போட்டால் கூட ஒரு பாவம் பார்த்து சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வேலை நிறைய கொடுப்பாங்க, காசு நிறைய கிடைக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக கண்ணு தெரியாத மாதிரி அந்த காண்டாக்ட் லென்ஸ் போட்டுட்டு Prashant அவர்கள் வந்து கண்ணு தெரியாத மாதிரி வெளி உலகத்துக்கு காட்டிகிட்டு இருக்கார். வீட்டுக்குள்ளே நார்மலாக இருப்பார். இப்படி தான் வந்து Prashant அவர்கள் வாழ்ந்துட்டு இருப்பார். ஒரு கட்டத்தில் வந்தீங்கன்னா ஒரு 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 ஃபங்க்ஷனில் போயிட்டு பண்ணிட்டு இருக்கும்போது மியூசிக் வாசிக்கும் போது அங்கே நவரச நாயகன் கார்த்திக், நவரச நாயகன்னா கார்த்திக் வந்து லேட்டாக சொல்றியே அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு கேரக்டர் இருக்கு, நான் சொல்கிறேன். நவரச நாயகன் கார்த்திக் வருவார். நம்ம நவரச நாயகன் கார்த்திக் கார்த்திகாவே வராரு, நடிகர் கார்த்திகாவே வராரு. வந்து அவர் சொல்லவா வேணுங்க, அவர் துள்ளல் என்ன என்ன உண்மையாக அவர் ப்ரெசன்டேஷன் கொஞ்சம் வந்தாலும் கார்த்திக் சாரை வந்து அழகாக ஸ்க்ரீன் பிளேயர் காமிச்சிருக்காரு தியாகராஜ் சார். முழுமையாக கார்த்திக் சார் வர மாதிரி அந்த ஒரு ஃபீலை கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். கார்த்திக் சார் அங்கே வந்திருப்பார். வந்து Prashant அவர்கள் சொல்லுவார், எனக்கு வந்து எனக்கு வெட்டிங் டே ஆனிவர்சரி நாளைக்கு என் அட்ரஸ், இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து என் ஒய்ஃபுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், நீங்கள் வந்து வாசிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். சரி ஓகே, Prashant அவர்களும் அந்த இடத்துக்கு போவார். அந்த இடத்துக்கு போகும்போது பெல் அடிப்பார். யார் வருவான்னு பார்த்தீங்கன்னா சிம்ரன். இப்போ ஆக்சுவலாக வந்து எஸ் ஜே சூர்யா அவர்களை வந்து நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்கிறாங்க தெரியுமா? இவங்க நடிப்பு அரக்கி அப்படி தான் சொல்லணும். தியாகராஜன் சார் சூப்பராக அவர் அவங்கள வேலை வாங்கியிருக்காரு. அவங்க ஒர்க் அவுட் சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். சிம்ரன் அவர்கள் அந்த வில்லி கேரக்டரில் அவ்வளோ அழகாக நடிப்பை திறமையை வெளிப்படுத்திருக்காங்க சொல்லணும். கதவை திறப்பாங்க, டோரை. அப்போ Prashant அவர்கள் வருவார். இதுமாதிரி வந்து கார்த்திக் சார் வர சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி வந்து மியூசிக் வாசிக்க சொல்லி கூப்பிட்டு இருந்தாரு, இருக்காரா அப்படின்னா, இல்லை அவர் பெங்களூர் போயிட்டார், நாளைக்கு தான் வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எதிர் வீட்டில் வந்து கதவு திறப்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, டிஸ்டர்ப் ஆகிட போது சரி உள்ளே வாங்க அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. உள்ளே போன பிறகு தான் தெரியும் அங்கே இவங்க பிளைண்டுன்னு தானே கூப்பிட்டு போகிறாங்க, கண்ணு தெரியாதுன்ட்டு. அங்கே போன பிறகு தான் கார்த்திக் சார் இறந்துருக்காரு. அங்கே எல்லாம் வீடெல்லாம் ரத்த காயமாக அலங்கோலமாக இருக்குது. அப்போ வந்து Prashant அவர்கள் பார்த்துட்டு அமைதியாக இருக்கிறாரு. பிளைண்டுனா நடிக்கிறார் இல்லையா, அமைதியாக இருக்காரு. சிம்ரன் அவங்க ஒரு டவுட் இருக்குது, கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுறாங்க. அப்படியே அங்கே கூப்பிட்டு போகிறாங்க. ரெஸ்ட் ரூம் போகணுன்றாரு. ரெஸ்ட் ரூம் கூப்பிட்டு போய் விடுறாங்க. ரெஸ்ட் ரூம் தடவி தடவி ரெஸ்ட் ரூமில் போகிறாரு. ரெஸ்ட் ரூமில் போன பிறகு தான் தெரியுது அங்கே ஒரு நபர் நிற்கிறார். அவர் யாருன்னா, அவர் ஒரு நடிப்பு அரக்கன்னு சொல்லலாம். அவர் தான் சமுத்திரக்கனி. அங்கே மறைஞ்சிருக்கார் கன்னோட. அவரையும் பார்த்துட்டு Prashant அவர்கள் அமைதியாக அப்படியே ஹால்குள்ளே வந்துடுறாரு. அங்கேருந்து அப்படியே வீட்டுக்குள்ளே அவங்க அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க, அந்த பணத்தை வந்து பாடியை போட்டு பேக் பண்ணி அவங்க எங்கே ஏற்றுறாங்க எல்லாமே கண் பார்வையில் பார்த்துட்டு தான் இருக்கார் Prashant அவர்கள். பாடியை வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிறாங்க. Prashant அவர்களும் கிளம்பிடுறாரு.
இதுக்கப்புறம் Prashant அவர் டைரெக்டாக ஒரு இடத்துக்கு போகிறார். அவர் மனசு உறுத்தலை, இந்த கொலையை பற்றி யார்கிட்ட சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக ஆட்டோ போய் இறங்குது. ஆட்டோவில் யார் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோ டிரைவர் வந்து யோகி பாபு அவர்கள். அவர் யோகி பாபு சொல்ல வேணும், அவர் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவர் கொஞ்சம் படம் வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் படம் இல்லை, படம் ஃபுல்ஃபில்லாக தான் வராரு. ஆனால் ரொம்ப காமெடியாக இருந்தாலும் காமெடி இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, காமெடி கலந்த ஒரு அட்வைஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுக்குறாரு. அருமையாக இருந்தது. யாருடைய கேரக்டரும் வந்து தப்பு சொல்ல முடியாது. பர்ஃபெக்டாக எல்லாருமே அவங்க ரோல் நல்லா பண்ணியிருக்காங்க சொல்லுவோம். போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு மனோபாலா அங்கே அவர் வந்து அவருடைய ஸ்ட்ராங்லேயே வந்து காமெடி பண்ணுவார். மனோபாலா தெரியும். அவருடைய கிட்ட போயிட்டு சொல்கிறாரு Prashant அவர்கள் வந்து இதுமாரி வந்து ஒரு மர்டர் பற்றி பேசணும், நான் சொல்ல வரணும், கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஏ பிளைண்டு தானே, என்னடா மர்டர் அப்படின்னு கேட்க சொல்லு, என்ன மர்டர் என்ன நடந்து அப்படின்னு கேட்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கொலை அந்த பாத்ரூமில் ஒளிஞ்ச அந்த சமுத்திரக்கனி அவர் அங்கே இன்ஸ்பெக்டராகவே வர்றார் போலீஸாகவே. அவரை பார்த்தோன்னே Prashant அவர்கள் பிளைண்டாகவே மறுபடியும் நடிச்சிடுறாரு. நான் எனக்கு வந்து வேற ஒரு இதெல்லாம் சொல்கிறாரு, வேற ஒரு கதையை சொல்லி நான் அதுக்காக வந்தேன் அப்படி இப்படின்னு சொன்னேன். சமுத்திரக்கனி வா, நீ சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. இதன் பிரகாரம் என்ன நடக்குது, இந்த கொலையை பார்த்த Prashant அவர்கள் இவருக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் பிரச்சனைகள்லாம் கொடுத்தாங்க, இந்த கடைசி மினிட்ல வந்து இவர் வந்து அந்த கொலையை வந்து எப்படி வெளிப்படுத்தினாரு, எப்படி வந்து இதுக்கு சொல்யூஷன் வந்தது அப்படின்றது தான் மீதி கதை. நான் எல்லா கதையும் சொல்லிட்டா நீங்கள் படம் பார்க்க மாட்டீங்க, அதனால தான் அவங்க ஒரு ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். அதில் வந்து ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். கண்ணு தெரியாமல் நடித்தார் Prashant அவர்கள். ஆனால் படத்தில் கடைசி வரைக்கும் கண்ணு தெரியாமலே ஆயிடுவார். அது ஏன் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இந்த படத்தில் தான் இருக்குது. ஒரிஜினலாகவே கண்ணு தெரியாமல் போயிடுவார் Prashant அவர்கள் கடைசி வரைக்கும். அது ஏன் அப்படின்றத நீங்கள் படத்தை தான் பார்க்க முடியும். இந்த கண்ணு தெரியாத ஒரு மனிதர் எப்படி அந்த கொலைக்கு உண்டான சொல்யூஷனை முடிச்சாரு அப்படின்றது தான் மீதி கதை. சூப்பராக ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. ஒரு விஷயம் நீங்கள் சொல்லலாம், ஏன்டா இது ரீமேக் படம் தானடா, இந்த ரீமேக் படத்தில் என்னடா சூப்பராக இருக்காங்க, அது எந்த படம் ஹிட்டான படம் அப்படியே எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைங்க. ஒரு நிமிஷம், நான் என்ன விஷயம்னா, புதுசாக ஒரு படத்தை நம்ம ஸ்க்ரீன் பிளே எடுத்து நம்ம அதை டைரக்ஷன் பண்ணுறோம்னா அது ஈஸியாக பண்ணிட்டு போகலாம், அதான் ஈஸி. ஆனால் ஒரு படத்தை ரீமேக் பண்ணி அந்த படத்தில் வர இன்ச்சு இன்ச்சாக அந்த காட்சிகளை மறுபடியும் எடுக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப சவாலான விஷயம். உண்மையிலேயே தியாகராஜன் சார் வந்து பர்ஃபெக்டாக அவங்க மகனை வச்சு எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த கன், அந்த கண் அப்படின்னு சொல்லலாம், அந்த கன் அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக அந்த கண்ணுக்கும் சொல்லலாம், அதில் வர துப்பாக்கிக்கும் சொல்லலாம். இப்படி தான் இந்த படத்துடைய ஸ்டோரி. இந்த படத்தை போய் உண்மையிலேயே தியேட்டரில் போய் பாருங்கள், அப்போ தான் என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்ப்பீங்க. ஒரு காட்சி கூட போர் அடிக்காமல் ஸ்க்ரீன் பிளேவை அவ்வளோ சூப்பராக அழகாக கொண்டு போயிருக்காங்க. ரெண்டு ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நினைக்கிற படம் அவ்வளோ சூப்பராக ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க.
அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, என்ன நடக்கும், என்ன நடக்கும், இவர் எப்படி கண்டுபிடிப்பாங்க இந்த கொலை என்ன, அப்படிதான் இந்த கேரக்டரில் அப்படியே ஸ்க்ரீன் பிளே போயிட்டே இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நான் என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்த்தேன். அந்த ரொம்ப நாள் கழித்து டாப் ஸ்டார் Prashant அவர்கள் நல்ல ஒரு ஹிட் மூவியில் நடிச்சிருக்காரு. அவங்க தந்தை வந்து அழகாக அவங்க மகனை வச்சு இந்த படத்தை பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் நடித்த நடிகர்களை பற்றி பேசுவோம். டாப் ஸ்டார் Prashant அவர்கள் சொல்ல வேணாம், அவர் ஒரு நடிகர் அப்படின்னும் போது அவர் எவ்வளோ படங்களை நடித்து எவ்வளோ பெரிய டேரக்டரேட்டெல்லாம் வந்து அனுபவப்பட்டிருப்பார். அவரை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண அவசியமே இல்லை. சிம்ரன் நடிப்பு அரக்கி அப்படின்னு சொல்லிட்டேன், அவங்க பக்காவாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஊர்வசி, ஊர்வசி வந்து அவங்க வர ஸ்லாங் பேசுறது அதெல்லாம் செம காமெடி. யோகி பாபுவோட சேர்ந்து அந்த கூட்டணி. அடுத்தது பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் டாக்டராக வர்றாரு. அவருடைய ரோல் சூப்பராக இருக்குது. அவரும் கொஞ்சம் பேசினாலும் காமெடி தான் வருது, நமக்கு சிரிப்பு தான் வருது. அவருடைய ரோலும் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா யோகி பாபு, யோகி பாபும் அவர் ரோல் பக்காவாக பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி வந்து பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. நவரசநாயகன் சொல்லியடா அப்படின்னாதீங்க, நவரசநாயகன் முதலே சொல்லிட்டேன், அவரை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. அந்தந்த இடத்துல ஒரு ஒரு சாங்ஸ் போடுவாங்க, நவரசநாயகன் சாங்ஸ், காதல் கவிதைகள் படித்திடும், அது வந்து டியூனா வாசிப்பார் Prashant அவர்கள். அப்புறம் வந்து சந்திரனே சூரியர் நட்சத்திர நாயக, அப்புறம் நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் இந்த பாட்டெல்லாம் வந்து அதை டியூனா வாசிச்சிருப்பாங்க. அந்த அந்த டியூன் கேட்கும் போது உண்மையிலேயே வந்து மனசுக்கு ஒரு நிம்மதி இருக்குது. ஏன்னா இந்த டியூனில் வர சாங் எல்லாமே எனக்கு பிடிச்ச ரொம்ப ஃபேவரட் சாங். நவரச நாயகன் கார்த்திக் அவருடைய ஃபேவரட் சாங் தான் சொல்லணும். நவரச நாயகன் அவரை வந்து நல்ல ஒரு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க தான் சொல்லணும் இந்த கேரக்டரில். அவர் கொஞ்சம் சீன் வந்தாலும் அவர் படம் ஃபுல்லாக அவருடைய அவரை அவரை தழுவி தான் அந்த படமே நவருது அப்படின்னே சொல்லலாம். உண்மையிலேயே தியாகராஜன் சார் வந்து Prashant அவர்கள் அவங்க சன்னு இருந்தாலும் நவரச நாயகன் அவருக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படி கொடுத்து அந்த படத்தை எடுத்திருக்காரு. உண்மையிலேயே சூப்பராக இந்த படம் இருந்தது. அவங்க ரோலை வந்து கச்சிதமாக பண்ணியிருக்காங்க. என்னடா நீ இத்தனை வாட்டி சூப்பர் சூப்பர் சூப்பர்ன்றிய, அப்படி என்னடா படம்? நான் சொல்கிறேன் இல்லையா, இவ்வளோ சூப்பராக இருக்கு படம் அப்படின்னு சொல்கிறேன்ல, போய் தான் பாருங்களேன் படத்தை என்னென்னு. ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னார். செகண்ட் ஹாஃப் வந்து சொதப்பி வச்சிருக்காங்க சொன்னால் அதெல்லாம் அப்படியெல்லாம் சொதப்பலை. படம் வந்து உண்மையிலேயே வந்து ரெண்டு மணி நேரம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உக்காந்து சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வர மாதிரி தான் படம் ஃபுல்லாகவே ஸ்க்ரீன் பிளே. ஏன்னா அவருடைய விமர்சனங்களை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு கணிப்பு வைக்காதீங்க. அவர் விமர்சனங்களை பார்த்து நானும் ஒரு கணிப்பு வச்சேன், என்னடா செகண்ட் ஹாஃப் சொதப்பிட்டாங்களோ அப்படின்ட்டு. சொதப்பில்லைங்களே, அழகாக ஸ்க்ரீன் பிளே போகுது. இன்ச் பை இன்ச் பை ட்விஸ்ட் வச்சுருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. Music, background music amazing, first கிளாஸாக பண்ணியிருக்காங்க. இதில் இந்த படத்தில் வந்து மைனஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. படம் பர்ஃபெக்ட், பக்கா, அவ்வளோதான் சொல்லணும். நம்ம டாப் ஸ்டார் Prashant அவர்களுக்கு come back come back Indian அப்படின்றாங்களே, அந்த மாதிரி Prashant அவர்கள் வந்து கம் பேக் அப்படின்ற மாதிரி தான். இனிமேல் வந்து இளைய தளபதி விஜயோட நடிக்கிறாரு, இதுக்கப்புறம் வந்து andhagan ஹிட்டு, இப்படி வந்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கதை ஸ்டோரியை வந்து தேர்ந்தெடுத்து டாப் ஸ்டார் Prashant அவர்கள் வந்து ஒரு ரவுண்டு வரணும் வெள்ளித்திரையில் அப்படின்றது நம்ம சேனல் சார்பாக சொல்லிக்கிறேன். தியாகராஜன் சாரும் வந்து நிறைய படங்கள் இந்த மாதிரி எடுக்கணும், வித்தியாசமான படங்கள் எடுக்கணும் அப்படின்றத நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு படத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவும் நல்ல படத்தில் சந்திக்கிறேன். ஏன்னா நிறைய படங்கள் வந்து இப்போ பார்க்குற மாதிரியே இல்லை. நம்ம ஒரு இரநூறுவா கொடுத்து பார்க்குறோம் அப்படின்னும் போது அந்த படத்துக்கு வந்து ஒரு ஒர்த் இருக்கணும். அதனால் அந்த இப்போது வர படங்கள் அப்படி இல்லை. அப்படின்னும் போது இந்த andhagan படம் வந்து ஃபேமிலியாக போயிட்டு உள்ளே உட்காந்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபுல் ஃபீலாக பா ஒரு நல்ல படம் பார்த்தேன்டா, திருப்தியாக இருந்ததுடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியில் வரலாம். அதுக்கு வந்து நம்ம நான் கேரண்டி உங்களுக்கு, ஓகேவா? அதனால் படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். படத்தை பார்த்தவங்க நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்காதவங்க நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு போய் தேட்டரில் போய் பாருங்கள். கண்டிப்பாக இன்னொரு படத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ராஜு. நன்றி, வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அந்த video. நன்றி, வணக்கம், பாய்.